வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. உழைப்பாளர் தினம். கடும் உழைப்பை செலுத்திய இந்திய இடி அதிகாரிகளை வாழ்த்துகிறேன். எவ்வளவு கடும் உழைப்பை செலுத்தி 14,000 கோடி ரூபாயோட டாக்குமெண்ட் பேப்பரை 4வது மாடியில வச்சிருப்பாங்க. அந்த ஊழல் பேப்பரை எவ்வளவு சேஃப்டியா வச்சிருப்பாங்க. அவங்க அத்தனை பேர்த்தோட உழைப்பையும் இந்த தீ, ஊழல் தீ தேடி தேடி அழிச்சிருச்சு. அப்படியே தீ வருதுங்க, தீ வந்துகிட்டே இருக்கு. அந்த தீயின் கோர நாக்குகள் கேட்டது, நீரவ் மோடியின் ஊழல் டாக்குமெண்ட்ஸ் எங்கே எங்கே எங்கே? ஓ, அங்க இருக்கா, இதோ வந்து விட்டேன் என்று தீ அதை கபலிகணம் செய்தது. அதோட நின்னா பரவாயில்ல, திரும்பி கேமராவை பார்த்து கேட்டுச்சு, சாட்சி உடைய ஊழல் ஃபைல் எல்லாம் இங்கே இருக்குன்னு. அதை சாட்சியே இல்லாம பொசுக்கிற நேரா போய் அதை கவ்விருச்சு. இப்படி ரெண்டு பேத்துடைய ஊழல் ஃபைலையும் தீ தேடி தேடி நாசமாக்கிடுச்சு. அது எவ்வளவு பெரிய உழைப்பா இருக்கும், எவ்வளவு உழைப்பை செலுத்தி இருப்பார்கள் அந்த இடி அதிகாரிகள். ரெண்டு பேருமே ஊர்ல இல்ல, ஒரு டாக்குமெண்ட் கூட அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் கேட்டு வாங்க முடியாது. இங்கிருந்து போறாங்க, பேங்க்ல இருக்கிற அவங்களோட ஃபேர் காப்பி, ரஃப் காப்பி எல்லா காப்பியும் இவங்க எடுத்துட்டு வந்து இங்கே தான் வச்சிருந்திருக்காங்க. இனி பேங்க்லயே டாக்குமெண்ட் இருக்காது. இப்ப பாருங்க, அந்த பேங்க் லாஸ்ல இருந்து தப்பிச்சிருச்சு. வங்கியினுடைய நஷ்டத்தை கூட தீ சரி செய்து விட்டது. வங்கியில் அவர்கள் வாங்கி ஏற்படுத்திய நஷ்டத்தை தீ சரி செய்து விட்டது. இது சரி செய்ததா சதி செய்ததான்னு நம்ம வேணா கவிதை எழுதிக்கலாம். ஆனா இனி எப்படி நீரவ் மோடியோட டாக்குமெண்ட்ஸை, ஊழல் டாக்குமெண்ட்ஸை ரிக்கவர் பண்ணி எடுக்கிறது? எல்லாம் சாம்பல் சாம்பலா இருக்குது. இப்ப வேணா அந்த பேங்க்ல போய் கேட்டு பாருங்களேன், நீரவ் மோடின்னு உங்களோட பழைய கஸ்டமர் யாராவது உங்களை நஷ்டத்துல தள்ளி விட்டு போனவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. நீரவ் மோடியா அப்படின்னா யாரு அப்படின்னு அந்த கீபோர்டே கேட்கும், அந்த கீபோர்டே அடிக்கும், நீரவ் மோடி அப்படின்னு அடிச்சு என்ட்ரு கொடுத்தா கம்ப்யூட்டரு beam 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 பீம்னு alert கொடுக்கும். இப்படி ஒரு ஆள் இந்தியாவிலேயே இல்லை, இல்லாத ஒரு ஆள் எப்படி இந்த வங்கிக்கு வந்திருப்பார் அப்படின்னு ஏஐல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். எத்தனை அதிகாரிகளின் உழைப்பு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஆனா இந்த தீ செந்தில் பாலாஜியோட ஃபைல் கிட்ட போகவே இல்லைங்க. ரெண்டுக்கும் நடுவுல தான் இருந்திருக்கு. ஆனா ஒரு லாங் ஜம்ப். தீ முத முறையா தேடி தேடி போய் அழிச்சது இப்பத்தான். எங்க ஊர்ல எல்லாம் தீ பரவுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்க வதந்தி மட்டும்தான் பரவுது, தீ சரியா பரவவே மாட்டேங்குது. தீ முத முறையா அதுக்கு பிடிச்ச இடத்துக்கு மட்டும் குதிச்சு குதிச்சு போகுது. அது என்ன விதமான ஒரு வெரைட்டியான தீன்னு இப்ப வரையும் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியலைங்க. இனி பாருங்க, நீரவ் மோடி அப்படியே கெத்தா இந்தியாவுக்கு வந்து இறங்குவாரு. வந்து கேட்பாரு, என்னோட ரேஷன் கார்டை எதுக்குடா நீங்க முடக்கி வச்சீங்க? இம்மிடியட்டா அதெல்லாம் அன்லாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவார். உடனே அந்த குடிமை பொருள் வழங்கும் அந்த அதிகாரி கேட்பாரு, ஐயா நீங்கள் எங்கேயோ லோன் வாங்கியிருக்கீங்க, செக் பண்ணு, செக் பண்றா, எங்க வேணாலும் செக் பண்ணு. யாம் இப்பொழுதுதான் எங்கிருந்தோ இங்கு வந்து அவதரித்துள்ளோம். இதற்கு முன் நான் இந்த நாட்டையும் இந்த ஊரையும் ஏன் உன்னையும் பார்த்ததே கிடையாது. அப்புறம் எப்படி சார் ரேஷன் கார்டை மட்டும் பிளாக் பண்ணணும்னு வந்து கேட்குறீங்கோ? <laughs> போன ஜென்மத்தில் லாக் செய்ததை பற்றி பேசிக் கொண்டுள்ளேன். இடி அதிகாரிகளோட உழைப்பெல்லாம் இந்த தீ வேஸ்ட் பண்ணாலும் செந்தில் பாலாஜியோட வழக்கு அப்படியே இருக்கு. உண்மையாலுமே எனக்கு பயங்கர ஆச்சரியத்துல இருக்கிறாருங்க. மிஞ்சி மிஞ்சி போனா செந்தில் பாலாஜி என்ன பண்ண போறாரு? அந்த கோயம்புத்தூர்ல 10 தொகுதி, ஈரோட்டில் ஒரு 5-6 தொகுதி, சேலத்துல ஒரு 10, அப்புறம் கரூர், நாமக்கல், இப்படி எல்லாம் சேர்த்தனோம்னா ஒரு 50-60 தொகுதி. இதைத்தானே ஜெயிக்க வைக்க போறாரு. இதுக்கு எதுக்குங்க இந்த அடாவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆனாலும் இந்த ஈடி மேலே எனக்கு மிகப்பெரிய நன்றி கடன் ஒன்று இருக்குங்க. ஏன்னா அவர் அமைச்சராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அமைச்சர் வேலையும் பார்க்கணும், தொகுதி வேலையும் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அவர் கட்டுப்பட்டவர். இந்த கேஜிஎஃப் படத்தில் அன்னி கேரட்டில் நடந்துச்ச அந்த அம்மா கேட்கும், என்ன உங்கள் ஹீரோ தோத்துட்டாரா அப்படின்னு கேட்கும். அந்த எதிர்த்தாப்புல இருக்கிற வயசானவர் தான் நானு. காயம் பட்ட சிங்கத்தின் மூச்சுக்காற்று கர்ஜனையை விட அதிகமாக இருக்கும். பாப்பீங்க பாப்பீங்க. ஏதோ மேற்கு மண்டலத்தை மட்டும்தான் கவனிச்சுப்பாருன்னு பார்த்தா தென் மண்டலம், மத்திய மண்டலம் எல்லாத்தையும் சேர்த்து நீங்களே நல்லா பாருங்கன்னு ரீவைண்ட் கொடுத்துருக்குறீங்கோ. இனிதானே பார்க்க போற இந்த காளியோட ஆட்டத்தை அப்படின்னு எல்லாம் நான் டப்பிங் கொடுக்கல, நீங்க பார்க்கத்தான் போறீங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி யாரு அப்படிங்கிறத அந்த 450 நாள்ல நல்லா காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஈடி ஒருத்தர் தூக்குச்சு அப்படின்னா தூக்கண மாதிரி இருக்குமாமா. ஈடி கிட்ட இருந்து தப்பிச்சது தென்னிந்தியா மட்டும்தான். அதுலயும் முத முதல்ல ஈடிக்கே ஈட்டி இறக்கினவர் எங்க அண்ணா ராசா அவர்கள் தான். அப்புறம் எங்க தோழர் கனிமொழி, அப்புறம் நம்ம DK Sivakumar அவர்கள், அப்புறம் ப சிதம்பரம் அவர்கள், அதுக்கப்புறம் கட்சி தலைவர்கள் ஒரு 2 பேரும் 3 பேரும் இருக்காங்க நார்த் சைடில். அவ்வளவுதான். இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை எல்லாம் ஈடி தூக்கிக்கிட்டு போயிருச்சுன்னா மாற்றி, அதாவது அவங்க சொல்கிற அந்த வாஷிங் மிஷினில் போட்டு தான் வெளியே வருவாங்க. முதல் முறையாக அந்த அரும்பெரும் சாதனையை செய்தது நம்ம செந்தில் பாலாஜி தான். மூன்றாம் கட்டத்தில் இருந்தவரை இரண்டாம் கட்டத்துக்கு தூக்கிட்டு வந்தது நீங்க தான். அதோட விட்டுருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த முந்தானயத்திலிருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அது எப்படி ஊழல் குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்கும் போதே ஜெயலலிதா அம்மானால சிஎம்மா இருக்க முடியுது, அது அஜித் பவார்னால டிசிஎம்மா இருக்க முடியுது. அதே மாதிரி தான் சமீபத்தில் பிஜேபிக்கு போன எல்லா தலைவர்கள்னாலையும் எல்லாமாவும் இருக்க முடியுது.
அப்படின்னு எங்க செந்தில் பாலாஜியை கொண்டு போய் ஜெயலலிதா அம்மா கூட சேர்த்து வச்சிட்டீங்க. அவர் வாட்டுக்கு செவனேன்னு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சராக இருந்தார். துறை அமைச்சராக்காம விட மாட்டீங்க போல தெரியுதே. இது எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய உழைப்பு. ஒருத்தர் கட்சிக்காக அப்படி உழைக்கிறாரு அப்படின்னா சமீப காலத்துல நாங்க பார்த்தது செந்தில் பாலாஜியை தான். 10 தொகுதி கூட இல்லாம போன இந்த கோயம்புத்தூர்ல ஒத்த கவுன்சிலர் சீட்டை தவிர மொத்தத்தையும் தூக்குனாரு. அத்தோட நின்னாரா? இதான் அடுத்த கர்நாடகா சிஎம், தமிழ்நாட்டு சிஎம், அடுத்த பிஎம்ஏ நான் தானே சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச இந்த அண்ணாமலைய. ஆமா, எங்க இருக்காரு எங்க இருக்காரு காணும் கொஞ்ச நாளா. ஏன் என்ன பண்றது, அவரோட ரஃபேல் வாட்சில் டைம் சரியில்லாம போயிடுச்சு போல தெரியுது. அந்த தேசபக்தி வாட்சு இவர் என்ன பண்ணிருச்சோ. ஆனா செந்தில் பாலாஜி இன்னும் இன்னும் இங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அடுத்த சிஎம் நான் தான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவங்கெல்லாம் இப்ப எந்த புந்துக்குள்ள இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவார். அது வரைக்கும் உங்களுக்கு ஆட்டம் காட்டிக்கிட்டு தான் இருப்பாரு. நீங்களே சொல்லுவீங்க கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறோம், நீங்க அமைச்சராகவே இருங்கோன்னு, நாங்க தெரியாம கையை வச்சுட்டோம் மன்னிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சென்னையில் இருக்கிற இடி ஆஃபீஸில் அடுத்த தீ பிடிக்கும். ஏன்னா தீ பிடிச்சா டாக்குமெண்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா திருப்பி கிடைக்கவே கிடைக்காதுல்ல. பாருங்க, இப்போ நீரவ் மோடி யாருன்னு நீரவ் மோடிக்கே தெரியாத நிலைமை ஆகி போச்சு. எல்லா டாக்குமெண்ட்டும் எரிஞ்சு போய் அவர் மூளையிலிருந்து அவர் பேரே மறந்து போய் இப்போ அவர் குற்றமற்ற புனித மனிதனா இருக்காரு. நீங்க மீண்டும் அமைச்சராயிருங்க, தவறு செய்து விட்டோம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. எஸ், இன்னைக்கு உழைப்பாளர் தினம். அந்த இடி அதிகாரிகளுக்கும் இங்க இருக்கிற இடி அதிகாரிகளுக்கும் தண்ணி காட்டிட்டு இருக்கிற நம்ம செந்தில் பாலாஜிக்கு வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நம்ம எல்லாத்தையும் பேசுவோங்க, எதையும் விட்டுறக்கூடாது. ஏன்னா பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.